ஐயோ ஐயோ ராசா.
இங்கே பார்த்தீங்கன்னா விளிம்பு நிலையிலேருந்து இது கால்நடைகளினுடைய ஏரியா தானே.
திருப்பூர் மாவட்டம் மூலனூர், குண்டம், வெள்ளகோவில், காங்கேயம், தாராபுரம், உடுமலை உள்ளிட்ட இடங்களில் தெருநாய்கள் அதிகரித்து கட்டுப்படுத்தப்படாமல் உள்ளதால் நாய்கள் கடித்து ஆடுகள் பலியாவது தொடர்கதை ஆகிவிடுகிறது. 6 மாதத்தில் 400 ஆடுகள் நாய் கடித்து உயிரிழந்து உள்ளதாகவும், இதனை கட்டுப்படுத்தவும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க பலமுறை கோரிக்கை விடுத்தும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து விவசாயிகள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கால்நடைகளுடன் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர். போராட்டத்தில் ஒரு பகுதியாக ஆடு, கோழி, மாடு, குதிரை உள்ளிட்ட கால்நடைகளுடன் காங்கேயம் வெள்ளகோவில் சாலையில் விவசாயிகள் திரண்டனர். தொடர்ந்து போராட்டத்தை கைவிட வலியுறுத்தி விவசாயிகளுடன் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இருப்பினும் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தங்கள் கோரிக்கைகளை தெரியப்படுத்தப் போவதாக தெரிவித்தனர். தொடர்ந்து விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் தெரு நாய்களால் பாதிக்கப்படும் கால்நடைகளுக்கு கிராம நிர்வாக அலுவலரிடம் கடிதம் பெற்று 14 நாட்களுக்குள் இழப்பீடு வழங்க உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டனர். போராட்டத்தை கைவிட்டு நிலையில் கோவையிலிருந்து கரூர் செல்வதற்காக சென்ற அமைச்சர் செந்தில் பாலாஜியை விவசாயிகள் சந்தித்தனர். தொடர்ந்து தங்கள் கோரிக்கையை சிறப்பு அரசாணை வெளியிட்டு செயல்படுத்திட வேண்டுமென கோரிக்கையை முன்வைத்தனர். இதை கேட்டுக்கொண்ட அமைச்சர் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக விவசாயிகளிடத்தில் உறுதியளித்தார்.
இன்னைக்கு வந்து
எனக்கு எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. ரெடி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து இன்னைக்கு கால்நடைகள் வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி நாய்களால, தெருநாய்களால வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. நாங்க வந்து கால்நடைகளை வளர்த்திட்டு இருக்கோம். அதை வந்து ரோட்ல போற நாய் வந்து எந்நேரமும் கடிச்சிட்டு போயிருதுங்க. பொதுமக்களை கடிக்குது, தோட்டத்துல இருக்க ஆடு மாடுகளை கடிக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவங்க வந்து வீட்டுல இவங்க ஒருத்தர் மட்டும்தான் இருக்காங்க. இவங்க வீட்டுல ஆண்கள் கூட கிடையாது. இவங்க கந்தாயத்துக்கு தான் வந்து தோட்டம் ஓட்டிட்டு இருக்காங்க. சொந்த நிலம் கூட கிடையாதுங்க. இன்னைக்கு இவங்களோட கோழி, ஆடு எல்லாத்தையும் கடிச்சிருக்குதுங்க. இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட 6-7 மாசமா இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ரோட்ல ஒரு பொதுமக்கள் கூட ஒரு நிம்மதியா போறக்கு இல்லைங்க, பயம் இல்லாம போறக்கு இல்ல. தோட்டத்துல வந்து நாங்க நிம்மதியா குழந்தைங்களை வச்சிருக்கிறதுக்கு வழி இல்லை. எல்லாத்தையும் கடிக்குது. ஆடு, மாடு, கோழி, இது மனுஷங்களையும் சேர்த்து நாய் கடிக்குது. இதுக்கு வந்து கவர்மெண்ட் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்னா எங்களுக்கு வந்து உரிய நஷ்டீடு கொடுக்க சொல்றோம், அதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நஷ்டீடு கொடுத்தாலும் நீங்க வந்து இதே குழந்தைகளை கடிச்சதுன்னா அதுக்கு வந்து நஷ்டீடு கொடுத்தா போதுங்களா? நம்மளோட வீட்டுல இருக்க ஒரு குழந்தைய வந்து நாய் கடிச்சிட்டு போயிருச்சுன்னா நம்ம விட்டுற முடியுமா? அதுக்கு அது வந்து நம்ம தாக்குறோம் இல்லைங்களா? அது வந்து ரோட்ல நம்ம வீட்டுல ஒருத்தங்களை வந்து ரோட்ல போற ஒருத்தர் அடிச்சா நம்ம விட்டுருவோமா? அவங்கள போய் தடுக்க போறோம்ல, அதே தான் நாங்க இப்ப செய்யறோம். எங்களுக்கு எங்களோட வந்து ஆடு மாடை வந்து ஒரு நாய் தெருவுல போற ஒரு நாய் வந்து தாக்குது. நாங்க அதுக்கு பதில் தாக்குதல் நாங்க செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா எங்களோட வாழ்வாதாரமே இதுதான். இதை நாங்க காப்பாத்திதான் ஆகணும். ஆனா வந்து அரசு வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்றதுக்காக இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க. இவ்வளவு படைகளை திரட்டிட்டு வந்து இன்னைக்கு இங்க நிக்கிறவங்க இந்த நாயை கொல்றதுக்கு, நாயை வந்து அகற்றுறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும் இல்லைங்களா? நாங்களுக்கு எத்தனை மாசமா வந்து கலெக்டர் அலுவலகத்துல போயிட்டே இருக்கோம். இதோட பல பக்கம் போராட்டம் நடத்தியாச்சு. இது இங்க மட்டும் நடக்கிறது இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லா நடக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா ஃபுல்லா எல்லா பக்கமும் நடக்குது. 2 நாளைக்கு முன்னாடி கூட கர்நாடகால வீட்டு முன்னாடி விளையாடிட்டு இருக்க ஒரு குழந்தைய கடிச்சிருக்குது.
குடும்ப கட்டுப்பாடு ஒரு தீர்வாகாது.
குடும்ப கட்டுப்பாடு பண்றேங்கிறாங்க. அப்புறம் வீட்டுல அதாவது தனியார் வளர்த்துற நாய்களை வந்து கணக்கெடுக்கிறேங்கிறாங்க. அதுக்கு ஐடென்டிட்டி தரேங்கிறாங்க. எதுவுமே வந்து செயல்ல இல்ல. எல்லாமே பேப்பர்ல மட்டும்தான் இருக்குதுங்க. எங்களுக்கு நன்றி.